வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, பனை மரம், ஒரு ஆண் மரம் ஒரு பெண் மரம், இரண்டும் வந்து ஜோடியாகவே வளர்ந்துருக்குது. இதில் என்னென்னா, நம்மளுக்கு தான் ஆண் மரம் பெண் மரம், ஆனால் அதில் வாழ்கிற அந்த தூக்கணாங்குருவிகளுக்கு இரண்டு மரம் ஒன்று தான் போல இருக்குது. எப்படின்னு கேட்குறீங்களா? அதில் பாருங்கள், எந்த வேற்றுமையும் இல்லாமல் பெரும்பாலும் பல மரங்களில் தான் குருவிகள் கூடு கட்டும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். இது வந்து பெண் மரம், அதாவது நொங்கு காய்க்கிற பெண் மரம். இது வந்து ஆண் மரம், தெரியுதுங்களா? பாலை மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த பக்கத்தில் இருக்கிற மரத்தில் வந்து நொங்குகள் காய்க்குது. உள்ள தெரியுதா? ஆ, அப்போ இரண்டும் சேர்ந்திருந்தால் இரண்டுக்குமே மதிப்புண்டு. பார்த்தீங்களா? ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வேற்றுமை நம்மிடத்தில் தான். மற்ற உயிர்களுக்கு எல்லாமே சமந்தான். இரண்டும் ஒன்றா இருக்கிறனால இத்தனை வருஷமாக இருந்தது ஒரு மிகப்பெரிய விஷயம். பார்ப்போம் எத்தனை நாளைக்கு இந்த மரத்தை விட்டு வைக்கிறாங்கன்னு. நன்றி நண்பர்களே.